அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில போகர் சித்தர் சொன்ன ஒரு வசிய முறையை பத்தி பார்க்க போறோம். இந்த வசிய முறை போகர் புலிப்பாணி சித்தர் சொன்னதா இருக்கு. இந்த வசியம் பொய்யாகாதுன்னு சொல்லி போகர் வாக்கு கொடுத்திருக்காரு. இதற்கு உங்களுக்கு தேவையான பொருள் அரிதாரம், மனோசிலை, கோரோசனை. இந்த மூணுவோட பச்சை கற்பூரம், ஊசி காந்தகம், இந்த 5 பொருளையும் ஒன்னா சேர்த்து எல்லாமே ஒரே அளவா இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஆஞ்சநேயரோட பலத்தை கொண்டு அதை இடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால அதை அரைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாமே கல் மாதிரி உங்களுக்கு இருக்கனால அது எல்லாமே நல்லா பவுடரா அரைச்சு 4 ஜாமம், அதாவது 9 மணி நேரம் 36 நிமிஷங்கள் இதை எல்லாமே ஒன்னா சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வசி வசி மசி மசிங்கிற மந்திரத்தை நீங்க 108 தடவை ஜெபிக்கணும். இதை ஜெபிக்கிற முறை தான் உங்களுக்கு ரகசியமான சூட்சும முறை. அதாவது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய நாசி ரெண்டும் சுழிமுனையில ஓடணும். அந்த மாதிரி சுழிமுனையில ஓடும்போது 108 தடவை இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிச்சு, நீங்க எந்த பொண்ணுக்கு மேல ஆசைப்படுறீங்களோ அந்த பொண்ணு மேல இந்த மையை கொண்டு அந்த பொண்ணு மேல தேய்ச்சிங்கன்னா அந்த பொண்ணுக்கு உங்க மேல எண்ணங்கள் அதிகமாக கவர ஆரம்பிப்பாங்க. உங்களோட எண்ணங்கள் அந்த பொண்ணுக்கு அதிகமா வர ஆரம்பிக்கும். பிறகு நீங்க அந்த பொண்ணை நினைச்சிட்டு நசி நசி மசி மசிங்கிற மந்திரத்தை சுழிமுனையில வச்சு நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு உங்களை தேடியும் வர ஆரம்பிப்பாங்க. இந்த மந்திரத்தை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா சொல்றீங்களோ அந்த அளவுக்கு இதோட பலன் ரொம்ப விரைவா கிடைக்க ஆரம்பிக்கும். யாரும் இதைய தவறான முறைக்கு பயன்படுத்த வேண்டாம். மிக்க நன்றி.